பிரதமர் நரேந்திர modi அவருக்கு எதிராக நடக்கிற மிகப்பெரிய யாருமே எதிர்பார்க்காத சதி திட்டம், முக்கியமா அமெரிக்க அதிபரா இருக்கிற Trump modi அவர்களை இந்திய பிரதமர் பதவியில இருந்து கீழே இறக்கியே ஆகணும் அப்படின்னு யாரும் எதிர்பார்க்காத ஒரு சதி திட்டம் ஒண்ணு அவரு போட்டிருக்காரு modi அவருக்கு எதிராக. இதுக்கு மிக முக்கியமாகவும் துணையாகவும் ஆதரவாகவும் தற்போது நாடாளுமன்ற எதிர்கட்சி தலைவரா இருக்கிற Rahul காந்தி, அதாவது காங்கிரஸ் கட்சியின் தலைவராக இருக்கிற Rahul காந்தி அவரும் Trump அவருக்கு துணை போயிருக்காரு. அவருக்கு ஆதரவாக modi அவருக்கு எதிராகவும் சில விஷயங்கள் தற்போது நம்ம இந்தியாவில் செய்ய ஆரம்பிச்சிருக்காரு. இது அப்படியே கம்ப்ளீட்டா modi அவருக்கு எதிராக செல்ல இருக்கு. இதே விஷயம் முத்தி போச்சுன்னா modi அவர்களுடைய ஆட்சியை இழக்க வேண்டிய நிலைமை கூட ஏற்படலாம் அப்படிங்கிற மாதிரி இந்திய அரசியல் விமர்சகர்கள் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. சோ அந்த அளவுக்கு மிகப்பெரிய விஷயம் modi அவருக்கு எதிராக Trump அதே போல Rahul காந்தி இரண்டு பேருமே சேர்ந்து என்ன செய்திருக்காங்க, அதை பத்தி என்ன தகவல் வெளியாக ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது நம்ம இந்தியாவின் அண்டை நாடாக இருக்கிற பாகிஸ்தான், அங்க 2022 இம்ரான் கான் அவர் தான் பாகிஸ்தானின் பிரதமராக இருந்தாரு. ஆனா அமெரிக்காவுக்கு கூட ஒரு சில விஷயங்கள்ல இம்ரான் கான் அவர் ஒத்து போல அப்படின்னதுமே இம்ரான் கான் அவரை பிரதமர் பதவியில இருந்து நீக்கணும் அப்படின்னு அமெரிக்கா முடிவு எடுத்ததாக கூறப்படுது. சோ அதன் காரணமா அங்க இருக்கிற எலெக்ஷன் கமிஷன் அவங்க கிட்ட இம்ரான் கான் அவர் மேல நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை நாடாளுமன்றத்துல ஏற்றி, முக்கியமா எலெக்ஷன் கமிஷன் அவங்க இம்ரான் கான் ஆதரவோட தான் இம்ரான் கான் அவர் பிரதமர் ஆகியிருக்காரு அப்படிங்கிற குற்றச்சாட்டையும் இம்ரான் கான் அவர் மேல செலுத்தி அவருடைய ஆட்சியை 2022 கவிழ்க்கப்பட்டு அதுக்கப்புறமா இப்ப அமெரிக்கா சொல்றதுக்கு எல்லாத்துக்குமே தலையாட்டுற மாதிரியான ஒரு பொம்மை பிரதமர் ஷாரிஃப் அவர் தற்போது பாகிஸ்தானின் பிரதமராக இருக்காரு. சோ இதே மாதிரியான அச்சு அசல் இதே மாதிரியான சம்பவம் தான் இன்னொரு அண்டை நாடான பங்களாதேஷ் அங்கேயும் நடந்திருக்கு. 2024 பங்களாதேஷின் பிரதமராக இருந்த ஷேக் ஹசீனா அவங்களுடைய ஆட்சியும் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி 2024 கவிழ்க்கப்பட்டிருக்கு. பங்களாதேஷ் நாட்டுக்கு உள்ள பிரதமரான ஷேக் ஹசீனா அதே போல தேர்தல் ஆணையம் இரண்டு பேருமே கூட்டா செயல்பட்டுதான் ஷேக் ஹசீனா அவங்க பிரதமர் ஆகியிருக்காங்க அப்படிங்கிற குற்றச்சாட்டை அவங்க மேல செலுத்தி அவங்க மேலையும் நம்பிக்கை இல்லாத தீர்மானத்தை நிறைவேற்றி அவங்களுடைய ஆட்சியும் கவிழ்க்கப்பட்டிருந்தது. சோ இதே மாதிரியான சம்பவத்தை தற்போது Trump அவர்கள் நம்ம இந்தியாவுல செலுத்துறதுக்கான திட்டத்திலையும் வேலையிலையும் அவர் ஈடுபட்டிருக்காரு அப்படிங்கிற தகவல்கள் பாத்தீங்கன்னா தற்போது வெளியாகிட்டு இருக்கு. அதாவது Trump அவருடைய அமெரிக்க நாடு தற்போது சுமார் 37 ட்ரில்லியன் டாலர்கள் இழப்புல இருக்காங்க, நஷ்டத்துல இருக்காங்க அப்படின்னு டேட்டா விவரம் தகவல்கள் சொல்லுது. சோ இது எல்லாத்தையுமே அமெரிக்கா சரி கட்டி மீண்டும் அமெரிக்கா அவங்க மீண்டு எழுந்து வரணும் அப்படின்னா கண்டிப்பா அமெரிக்கா அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாற்ற மாதிரியான ஒரு வல்லரசு ஆகக்கூடிய, அதாவது வல்லரசை நோக்கி போயிட்டு இருக்க ஒரு நாடு நிச்சயமாக அமெரிக்கா அவங்களுக்கு தேவைப்படுறாங்க. சோ அந்த லிஸ்ட்ல முதலாவது இடத்துல இருக்கிற நாடு யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அது நம்ம இந்தியா தான்.
இந்தியா வல்லரசாக உயர்ந்து போகக்கூடிய ஒரு நாடாக இருக்கு. சோ இப்படிப்பட்ட ஒரு நாடு அமெரிக்கா அவங்க சொல்றதுக்கெல்லாம் தலையாட்டுற மாதிரியான ஒரு பிரதமர் நம்ம இந்தியாவுல இருந்தா அதை பயன்படுத்தி அமெரிக்கா அவங்களுடைய நாட்டை வளர்த்துக்க முடியும். ஆனா இப்ப நம்ம இந்தியாவுல பிரதமரா இருக்கிறது நரேந்திர மோடி. நாங்க எங்க நாட்டுக்கான நல்ல விஷயத்த மட்டும்தான் செய்வோம், மத்த நாடை பத்தி நாங்க கவலைப்பட மாட்டோம், அது அமெரிக்காவாக இருந்தாலும் சரி அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம நரேந்திர மோடி அமெரிக்காவுக்கு எதிராக தான் அவர் பேசிக்கிட்டு இருக்காரு. சோ இது Trump அவருக்கு ரொம்ப பெரிய அளவுல எரிச்சலை ஏற்படுத்தியிருக்கு. அதனால இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான் அதே போல பங்களாதேஷ் அந்த இரண்டு நாட்டிலையுமே நடந்த அந்த ஆட்சி கவிழ்றதுக்கு என்னென்ன விஷயங்கள் நடந்துச்சோ அது எல்லாமே தற்போது நம்ம இந்தியாவிலையும் ஒண்ணு ஒன்னா நடக்க ஆரம்பிச்சிருக்கு. அதாவது எதிர்கட்சி தலைவரா இருக்கிற Rahul காந்தி தேர்தல் கமிஷன் அவங்க மேல குற்றம் சாட்டுறாரு. அதாவது தேர்தல் கமிஷன் அவங்க சரியா செயல்படல, ஒருதலை பட்சமாக செயல்படுறாங்க, modi அவருக்கு ஆதரவா செயல்படுறாங்க. மேலும் modi அவர்கள் ஜெயிச்ச அந்த நாடாளுமன்ற எலெக்ஷனும் முறைகேடு அப்படிங்கிற மாதிரி, அதாவது இதுக்கு முன்னாடி பாகிஸ்தான்ல எப்படி எதிர்கட்சி பேசி அந்த ஆட்சியை கவிழ்த்தாங்களோ அதே மாதிரி பங்களாதேஷையும் எப்படியெல்லாம் பேசினாங்களோ அதே மாதிரியான அதே ஸ்டாட்டிக்ஸ், அதே ரூட்டு, அதே பிளான் அப்படிங்கிற மாதிரி அதே மாதிரியான கருத்தை தொடர்ந்து பாத்தீங்கன்னா தற்போது Rahul காந்தி modi அவர் மேலையும் தேர்தல் கமிஷன் மேலையும் தொடர்ந்து செலுத்திக்கிட்டு இருக்காரு. ஸோ இதுக்கு பின்னாடி நிச்சயமா அமெரிக்கா இருக்கு அப்படின்னு அரசியல் விமர்சகர்கள் இந்த விஷயத்தை ஒப்பிட்டு பாக்குறப்ப சொல்றாங்க. அதாவது Rahul காந்தி அவர் இந்தியாவின் பிரதமர் ஆயிட்டாங்கன்னா கண்டிப்பா அமெரிக்கா அவங்க சொல்ற எல்லாத்துக்கும் Rahul காந்தி அவர் தலையை ஆட்டிக்கிட்டே இருப்பாரு. அதனால Rahul காந்தி அவரை இந்தியாவின் பிரதமர் ஆக்கிட்டா கண்டிப்பா அமெரிக்கா அவங்க உயரத்துக்கும் அவங்க போடுற சட்டத்திட்டம் அவங்களுடைய பிளான் எல்லாத்துக்குமே Rahul காந்தி ஒத்துக்குவாரு. அதனால Rahul காந்தியை இந்தியாவின் பிரதமர் ஆக்கிறதுக்கு தற்போது Trump அவர் திட்டம் தீட்டிட்டு இருக்காரு அப்படின்னு தகவல் வெளியாயிட்டு இருக்கு. சோ அதனுடைய முதல் விளைபாடாக தான் பாகிஸ்தான்லயும் பங்களாதேஷ்லயும் எப்படி நடந்துகிட்டு இருந்த ஆட்சி கவிழ்ந்து வேற ஆட்சி வந்துச்சோ அதே மாதிரி இந்தியாவிலையும் அதே மாதிரியான திட்டத்தை செயல்பட ட்ரம்ப்டும் தற்போது Rahul காந்தி இரண்டு பேருமே செயல்பட திட்டத்தை செயல்படுத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்து தற்போது அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க. சோ பாகிஸ்தான் பங்களாதேஷ் அங்க நடந்த மாதிரி ஆட்சி கவிழ்ற மாதிரியான ஒரு சம்பவம் நம்ம இந்தியாவிலையும் நடக்குமா? modi அவருடைய ஆட்சியை எதிர்கட்சியாக இருக்கட்டும் அதே போல ட்ரம்ப்பாக இருக்கட்டும் அவருடைய ஆட்சியை இவங்களால அசைக்க முடியுமா? ஆட்சியை கவிழ்க்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? உங்க கருத்தை சொல்லுங்க.